ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? தாறுமாறாக இருந்துச்சுங்க. நம்ம விஜய்க்குன்ற ஒரு மாசை வந்து அங்கே கொடுத்துருக்குறாருங்க. இங்கே நிவினோட அப்பா அம்மாவை கூட்டின்னு போயிட்டு உள்ளே வந்து அவ்வளோ பொறுமையாக சொல்லினே இருக்கிற டைமில் இங்கே நிவினோட ஃப்ரெண்ட்ஸு வந்து சொல்லுவாங்க, டேய் அவன் ஏற்கனவே உங்ககிட்ட ரொம்ப ரூடாக பேசுகிறான், இப்போ உங்கள் அம்மா அப்பா அம்மா கிட்ட வேற போய் பேசினுக்கிறான், ஏதாவது கோவப்பட்டுற போகிறான்டா நிவின், நீ பண்ணுற வேலைக்கு அவங்களுக்கு மரியாதை குறைவாயிட போது, நீ தயவுசெய்து உள்ளே போடான்னும் போது நம்ம நிவின் வந்து அப்பா அம்மா கது தரங்க கது தரங்கன்னும் போது திறக்கவே மாட்டாங்க. நிவின் ஒரு மாசாயிட்டாருங்க. அப்படியே டோரை வந்து வேகமாக தடக்கிற டைமில் வந்து நம்ம விஜய் வந்து அப்படியே ஓப்பன் பண்ணி, பாஸ் வாங்க பாஸ், உள்ளே வாங்க உள்ளே வாங்க, ஏன் டென்ஷன் ஆகுறீங்கன்ட்டு விஜய் வந்து நம்ம நிவினை பார்த்து கேட்குவாருங்க. ஐயோ ஐயோ அப்பா, ரெண்டு மாசான ஹீரோக்கு இந்த மாதிரி ஒரு டைலாக் டெலிவரி வந்து நம்ம டைரக்டர் கொடுத்துருக்கிறாரு பார்த்தியா, வேறு லெவலுங்க. ஐயோ நம்ம விஜய் வந்து இப்படியெல்லாம் நிவின் கிட்ட கோவமாக பேசுவார் நான் நினச்சி கூட பார்க்கலங்க. மாசு அடி தூளுங்க.